பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர் முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் நான்காம் கணக்கு பார்க்கலாம். ஏறு வரிசையில் பெருக்குத்தொடர் முறையில் உள்ள மூன்று உறுப்புகளின் பெருக்கல் ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டு. இரண்டாவது எண்ணுடன் ஆறையும் மூன்றாவது எண்ணுடன் ஒன்பதையும் கூட்ட கிடைக்கும் எண்கள் ஒரு கூட்டுத்தொடர் முறையாக இருக்கும் எனில் பெருக்குத்தொடர் முறையின் அந்த மூன்று எண்களை காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏறு வரிசையில் பெருக்குத்தொடர் முறையில் உள்ள மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன். அப்போ அந்த பெருக்குத்தொடர் வரிசையில் அமைந்திருக்கக்கூடிய மூன்று உறுப்புகளை என்னன்னு எடுக்கலாம்னா, ஏறு வரிசையில் ஏறு வரிசையில் உள்ள பெருக்குத்தொடர் முறையின் மூன்று உறுப்புகள் முறையே மூன்று உறுப்புகள் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் வேணும்னா ஏ பை ஆறு ஏ ஏஆர் அப்படின்னு நம்ம எடுக்கலாம் அந்த மூன்று உறுப்புகளையும். இதனுடைய பெருக்கல் பலன் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெருக்கல் பலனானது ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ ஏ பை ஆர் பெருக்கல் ஏ பெருக்கல் ஏஆர் மூணையும் பெருக்கும் பொழுது எதற்கு சமம்? ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டிற்கு சமம். ஆர் ஆர் கேன்சல் பண்ண போக ஏ பெருக்கல் ஏ ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயரோட ஒரு ஏவை பெருக்கும் பொழுது ஏயின் அடுக்கு மூணு ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டு. இந்த ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டை காரணிப்படுத்தலாம், அதாவது பிரித்து எழுதலாம். பகா எண்ணால் வகுக்கலாம். பகா முதல் இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறனால ஒரு ரெண்டால் வகுப்படும். ரெண்டு ரெண்டு நாலு மீதம் ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மூணில் ஒரு ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு மீதம் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. பை டினாமினேட்டர் மதிப்பு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு மீதம் ஒன்று, பதினொன்றில் ஐ ரெண்டு பத்து மீதம் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. பை டினாமினேட்டர் மதிப்பு ஒரு ரெண்டால் பெருகி வகுத்துக்கிறோம். ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு மீதம் ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. பை இது ஒற்றைப்படை எண் இறுதி எண் ஒன்பதால் முடிகிறதுனால எனவே மூன்றால் வகுப்படும். மூணால் வகுத்துட்டோம்னா ரெண்டு மூணு ஆறு மீதி ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு, மூணு ஒன்பது. திரும்ப மூணால் வகுக்கும் பொழுது எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு இர ஆறு மீதம் ரெண்டு இருபத்தி ஒன்று, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. மறுப மூணால் வகுக்கிறோம், மூணு ஒன்பது. திரும்ப ஒரு மூணால் வகுத்துட்டோம்னா மதிப்பு ஒன்று ஆகும். எனவே ஏ கியூப் ஈக்குவல் டு ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டை ஒரு ரெண்டு மூணு முறை இருக்குது, அப்போ ரெண்டின் அடுக்கு மூன்றுன்னு எழுதலாம். அதே போல் மூணையும் மூணின் அடுக்கு மூன்றுன்னு எழுதுகிறப்ப ஆறு மூணுகள் இருக்குது, மூணு மூணாக பிரித்து எழுதும் பொழுது மூணின் அடுக்கு மூணு பெருக்கல் மூணின் அடுக்கு மூணுன்னு எழுதிக்கலாம். இருபுறமும் ஒரு கன மூலம் எடுக்கிறோம். அப்போ கியூ கன மூலத்தில் ஏ கியூபு, இங்கே கியூப் ரூட் எடுக்கிறோம். ரெண்டின் அடுக்கு மூணு, மூணின் அடுக்கு மூணு, மூணின் அடுக்கு மூணு. ரூட்டுக்குள்ளே மூணு முறை இருந்ததுன்னா கியூப் ரூட் எடுக்கிறப்போ ஒரு முறை வெளியில் எடுத்துக்கலாம். எனவே இடதுபுற மதிப்பு ஏ ஈக்குவல் டு வலதுபுறம் கியூபு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இப்போ ஏயின் இப்போ ஏ ஈக்குவல் டு மதிப்பானது மூணு ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு என்பது ஏயின் மதிப்பாக அமையும். ஏயின் மதிப்பு கணக்கிட்டுட்டோம். இனி ஆரின் மதிப்பு கணக்கிடலாம். ஆரின் மதிப்பு கணக்கிடுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில், அதாவது முதல் உறுப்போட முதல் உறுப்பு அப்படியே எடுத்துக்கிறோம் ஏ பை ஆறு, இரண்டாவது உறுப்புடன் ஆறை கூட்டுறோம், இப்போ ஏ ப்ளஸ் ஆறு, மூன்றாவது உறுப்பு ஏ ஆறுடன் ஒரு ஒன்பதை கூட்டும் பொழுது அது ஒரு கூட்டுத்தொடர் முறையாக இருப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்பானது என்பது ஒரு கூட்டுத்தொடர் முறை ஆகும். என்பது ஒரு கூட்டுத்தொடர் முறை ஆகும். இரண்டாவது உறுப்புடன் ஆறையும் மூன்றாவது உறுப்புடன் ஒன்பதையும் கூட்டும் பொழுது மூன்று எண்களும் ஒரு கூட்டுத்தொடர் முறையில் அமையுது. கூட்டுத்தொடராக இருந்ததுன்னா நமக்கு என்ன எது எது சமம்? டி டூ மைனஸ் டி ஒன்னும் டி த்ரீ மைனஸ் டி டூவும் சமமாகும். எனவே டி டூ என்பது ஏஆர் ஏ ப்ளஸ் ஆறு மைனஸ் டி ஒன் என்பது ஏ பை ஆறு, ஏ பை ஆறு ஈக்குவல் டு ஆர் வலதுபுறம் T three AR plus ஒன்பது மைனஸ் டி ஒன் என்பது T one T three minus T two, T டூவின் மதிப்பானது ஏ ப்ளஸ் ஆறு. இப்போ ஏ ப்ளஸ் ஆறு மைனஸ் ஏ பை ஆறு ஏஆர் ப்ளஸ் ஒன்பது ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணும் பொழுது minus A minus into plus minus ஆறுன்னு வரும். இதில் எது கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். ஏயின் மதிப்பு பதினெட்டுன்னு கணக்கிட்டுருக்குறோம், அந்த மதிப்பை பிரதியிடலாம். பதினெட்டு ப்ளஸ் ஆறு மைனஸ் பதினெட்டு பை ஆறு ஈக்குவல் டு பதினெட்டு ஆறு மைனஸ் ஏக்கு பதிலாக மதிப்பு பதினெட்டுன்னு பிரதியிடுறோம், மைனஸ் பதினெட்டு, ஒன்பதையும் ஆறையும் கூட்டும் பொழுது ஒன்பது மைனஸ் ஆறு எனும் பொழுது ப்ளஸ் மூன்று மதிப்பு. பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலு மைனஸ் பதினெட்டு பை ஆறு ஈக்குவல் டு பதினெட்டு ஆறு மைனஸ் பதினெட்டில் மூணை கழிக்க போக மதிப்பானது மைனஸ் பதினைந்து. இதிலிருந்து மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா எதை நம்ம கொண்டு வரலாம்? ஆறை எல்லாம் இடதுபுறமும் மாறிலி மதிப்புகளை வலதுபுறமும் வச்சுட்டோம்னா ப்ளஸ் பதினெட்டு ஆறு இடதுபுறம் வரப்போ மைனஸ் பதினெட்டு ஆறுன்னு ஆகும். ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் இருபத்தி நாலு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் இருபத்தி நாலுன்னு ஆகும். இந்த இரண்டு மதிப்புகளையும் நம்ம பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் பதினெட்டு மைனஸ் பதினெட்டு ஆர் ஸ்கொயர் பை ஆர் நமக்கு பொதுவாயிடும். ஈக்குவல் டு பதினஞ்சையும் இருபத்தி நாலையும் கூட்டிட்டோம்னா மதிப்பு முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது மைனஸ் முப்பத்தி ஒன்பது. ஆறை வலதுபுறம் கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் பதினெட்டு R square equal to minus முப்பத்தி ஒன்பது ஆர் பெருக்கல்ல போயிடும். அனைத்து உறுப்புகளையுமே இடதுபுறமே வச்சுட்டோம் அப்படின்னா மைனஸ் பதினெட்டு ஆர் ஸ்கொயர் மைனஸ் கீழே இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் முப்பத்தி ஒன்பது ஆறுன்னு ஆகும். மாறிலி மதிப்பு மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மூன்று மதிப்புகளுமே நமக்கு ஒரு மூன்றால் வகுப்படுங்கிறதுனால மூன்றால் வகுத்துக்கிறோம். அதே போல் மைனஸ் குறி முதல் உறுப்பில் இருக்கிறனால மைனஸ் மூன்றால் வகுக்கிறோம். மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அறு மூணு பதினெட்டு ஆறு ஸ்கொயர். மைனஸ் மூணால் வகுக்கும்போது ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். ஒரு மூணு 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 ஒன்பது மைனஸ் பதிமூணு ஆறு. மைனஸால் வகுக்கும் பொழுது மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஆறு மூணு பதினெட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இது ஒரு இருபடி சமன்பாடு, காரணிப்படுத்தலாம். ஆர் ஸ்கொயரின் கெழுவானது ஆறுன்னு இருக்கும். மாறிலி உறுப்பு ஆறு, ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு. இரு எண்களை எடுத்து பெருக்கும் பொழுது முப்பத்தி ஆறுன்னு, கூட்டும் பொழுது ஆறின் கீழே மைனஸ் பதிமூன்றுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு. மைனஸ் பதிமூன்று கூட்டும் பொழுது வரணுங்கிறனால ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுக்கலாம். ஆர் ஸ்கொயரின் கீழே ஒன்று இருந்ததுன்னா அப்படியே ஒன்பதையும் மூணையும் எழுதிடலாம். ஆறுன்னு இருக்கிறதுனால அந்த ஆறால் இரண்டு எண்களையும் வகுக்கிறோம். மும்மூணு ஒன்பது ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு. எனவே எப்படி பிரித்து எழுதிக்கலாம் காரணிகளை? ஆறு my R minus மூணு பை இரண்டு பெருக்கல் ஆர் மைனஸ் இரண்டு பை மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக மதிப்புகளை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது ஆர் மைனஸ் மூணு பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், ஆர் மைனஸ் இரண்டு பை மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எனவே ஆரின் மதிப்பானது மூன்று பை இரண்டு ஆகும். ஆரின் மதிப்பு மூன்று பை இரண்டு. மைனஸ் இரண்டு பை மூன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் இரண்டு பை மூன்றுன்னு வந்துடும். ப்ளஸ் இரண்டு பை மூன்று. ஏ மற்றும் ஆரின் மதிப்புகளை பிரதியிட்டு மூன்று உறுப்புகளையும் கணக்கிடலாம். ஏ ஈக்குவல் டு பதினெட்டு, ஆர் ஈக்குவல் டு மூன்று பை இரண்டு எனில் A by R comma A comma ஏஆரின் மதிப்புகளானது பதினெட்டு பை ஆரின் மதிப்பு மூணு பை இரண்டு, பதினெட்டு கமா பதினெட்டு பெருக்கல் ஆரின் மதிப்பு மூணு பை இரண்டு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு நியூமரேட்டருக்கு போய்டும். மூணை வகுத்துட்டோம்னா ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. ரெண்டு நியூமரேட்டருக்கு போகிறப்ப ஆறு பெருக்கல் ரெண்டின் மதிப்பானது பன்னிரெண்டு கமா பதினெட்டு. ஓ ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு. இது மூன்று உறுப்புகள். அடுத்து ஏ ஈக்குவல் டு பதினெட்டு, ஆரின் மதிப்பு இரண்டு பை மூன்று எனும் பொழுது ஏ பை ஆர் பதினெட்டு பை ரெண்டு பை மூன்று கமா பதினெட்டு ஏ பெருக்கல் ஏயின் மதிப்பு பதினெட்டு பெருக்கல் ரெண்டு பை மூன்று. ரெண்டும் ஒம்பது பதினெட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மூணு நியூமரேட்டருக்கு போகிறப்போ ஒன்பது பெருக்கல் மூணு இருபத்தி ஏழு மதிப்பு பதினெட்டு, ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, ஆறு பெருக்கல் ரெண்டு பன்னிரெண்டு. வினாவில் கேட்டிருக்கிறது ஏறு வரிசையில் அமைந்திருக்கக்கூடிய அடுத்தடுத்த உறுப்புகள் பெருக்கு தொடர் முறையின் மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசுக்கு போகணும். அப்போ நம்ம இரண்டாவது ஒன்று எடுக்க தேவையில்ல. பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற வரிசையில் மூன்று எண்களையும் எடுத்துக்கலாம். தர்ஃபோர் மூன்று எண்கள் முறையே ஏறு வரிசை என்பதால் பனிரெண்டு கமா பதினெட்டு கமா இருபத்தி ஏழு ஆகும். Thank you.